அனைவருக்கும் வணக்கம். இது ராம் கிரிட்டிக். எல்லாருமே வந்து நீ நிர்மலா சீதாராமன் போட்ட சண்டை, அவர் கொடுத்த ப்ரெஸ் மீட்டை பற்றி தான் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாத ஒட்டுமொத்த இந்திய மீடியாக்கள்லேயும், நான் சொல்கிறது இந்திய மீடியாக்கள்லேயும் ஒன் நூற்றி நாற்பத்தாறு பேர் எம்பிக்களோட தகுதி நீக்கத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு இடையில இவங்களை தகுதி நீக்கம் செஞ்சுட்டு உள்ளுக்குள்ளே ஒரு ரெண்டு சட்டத்தை கொண்டு வந்திருக்குது மத்திய அரசாங்கம். தயவுசெய்து எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம், நீங்கள் இந்த வீடியோவை முழுசாக கூட பார்க்க வேண்டாம், நானே சொல்கிறேன். அது வரைக்கும் மாதம் இதை நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் இந்த வீடியோ அந்த சட்டத்தை பற்றின ஒரு விரிவு விரிவாக்கம், அந்த சட்டம் என்ன செய்யும், இதுக்கு முன்னே எப்படி இருந்தது அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். கண்டினியூவாக இந்த வீடியோவை தயவுசெய்து பாருங்கள். நாம் வந்து பெரிதும் நம்பிக்கிட்டு இருக்கிறது மூணு மூணு துறை. ஒன்று வந்து நீதித்துறை, சுப்ரீம் கோர்ட் நீதிபதி நீதிபதி அவர் தான் வந்து சுப்பீரியர். ரெண்டாவது சிபிஐ டைரக்டர், அவர் வந்து ஆளும் அரசாங்கத்தையே கைது செய்யக்கூடிய அளவுக்கு வல்லமை படைத்தவர். மூணாவது வந்து தேர்தல் ஆணையம். இப்போ நம்ம ரொம்ப காலமாகவே தேர்தல் ஆணையத்தை நியமிக்கிறது மத்திய அரசாங்கமாகவே இருக்குது, அப்படிதான் இருந்துட்டு இருந்தது. சுப்ரீம் கோர்ட் நீதிபதி ஒருத்தர், எதிர்கட்சி தலைவர் ஒருத்தர், அதே மாதிரி பிரதமர் ஒருத்தர், மூணு பேர் சேர்ந்து தான் சிபிஐ டைரக்டரை தேர்ந்தெடுக்கணும். அடுத்து இதுலேயும் ஒரு முரண் இருக்குது. யார் மெஜாரிட்டியோ ஒரு மூணு பேர் ரெண்டு மூணு பேரும் ஒருத்தரே சொன்னால் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒருத்தர் அவர் வேணாம் அப்படின்னு சொல்லி மீதி ரெண்டு பேரும் அவர் தான் வேணும்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி அவங்களை தேர்ந்தெடுக்கணும். இப்படி அதே மாதிரி தான் இங்கே தேர்தல் ஆணையரையும் எதிர்கட்சி, ஆளுங்கட்சி, சுப்ரீம் கோர்ட் நீதிபதி, இப்படி மூணு பேரும் சேர்ந்து தான் அவரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு மார்ச் மூணாம் தேதி அஞ்சு பேர் கொண்ட அரசியல் அமர்வு, சுப்ரீம் கோர்ட்டில் அரசியல் அமர்வு, இந்த இந்த அரசியல் சட்டத்திட்டங்களில் ஏதாவது குளறுபடி, அதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் ஒரு அஞ்சு பேர் அடங்கிய பெஞ்சு அதை விசாரிப்பாங்க சுப்ரீம் கோர்ட்டில். அந்த பெஞ்சு ஒரு தீர்ப்பு, வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கவனம் கவன ஈர்ப்பான தீர்ப்பு ஒன்று கொடுக்குது. என்னென்னா, இந்த தேர்தல் ஆணையர் என்பவர் தனித்து செயல்பட வேண்டும், அவருக்கு தனிமையான நிதி, அதாவது மத்திய நிதியோ அந்த நிதி இல்லாத அவருக்கு தனிமையான ஒரு நிதியாக ஒரு உருவாக்கி அந்த நிதியிலிருந்து தான் அவங்களுக்கு பணத்தை கொடுக்கணும். அதாவது எப்படி தேர்தல் ஆணையரை நியமிக்கிறது சுப்ரீம் கோர்ட் நீதிபதி, ரெண்டாவது ஆளுங்கட்சியில் உள்ள பிரதமர், பிரதமர்னாவே ஆளுங்கட்சியாக தான் இருப்பார். அதே மாதிரி எதிர்கட்சி தலைவர். இப்போது போட்டி ரெண்டு பேர்த்துக்கும், எதிர்கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும், இந்த ரெண்டு கட்சியும் என்றைக்கும் ஒன்றும் சேராது, கருத்தியெல்லாம் மாறுபடுவாங்க. அப்படிங்கிறபோது இவங்க ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்டு ஒரு ஒரு ஆளை நியமிக்கிறது தான் சரியான போட்டு. ஜட்ஜை யார் தீர்மானிக்கிறது அப்படின்னு, ஜட்ஜுனா ஆணையரை. அப்போ ஆணையரை வந்து மாற்றினா ஏதாவது குளறுபடி நடக்குமானா நிறைய இந்த காலங்களில் நாம் பார்த்தோம். குஜராத்தில் நடந்தது, உத்தரப்பிரதேசத்தில் நடந்தது, இவிஎம் மிஷினை எடுத்துகிட்டு போனது, குழந்தைங்களை வச்சு இவிஎம் மிஷினை கொண்டு போய் வண்டியில் ஏற்றினது, இதை கே திருப்பி கேட்டதுக்கு அங்கே தேர்தல் ஆணையம் பதில் சொல்லாமல் இருந்தது. இதெல்லாம் வந்து காலங்காலமாக நிறைய தேர்தலில், நிறைய உள்ளாட்சி தேர்தலில் நிறைய குளறுபடியை பார்க்குறோம். இதெல்லாம் பார்த்துட்டு பிரசாந்த் பூஷன் போன்ற மூத்த வழக்கறிஞர்கள் ஒரு பெட்டிஷனை போடுறாங்க சுப்ரீம் கோர்ட்டில். இது வந்து தேர்தல் ஆணையரை வந்து நீங்கள் திறம்பட ஒரு தனி ஆளாக அவருக்கு வந்து தனி இதோட கொடுக்கணும் அப்படின்னு. அதுக்கு தான் சுப்ரீம் கோர்ட்டு இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பை வழங்குது. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நல்ல மைண்டில் ஏற்றிவாங்க. சுப்ரீம் கோர்ட் நீதிபதி, பிரதமர், எதிர்கட்சி தலைவர், இவங்க மூணு பேரும் டிசைட் பண்ணி தான் இதை வந்து தேர்தல் ஆணையரை நியமிக்கணும். தேர்தல் ஆணையருக்கு ஆணையருக்கு கொடுக்குற நிதி, அவருக்கு கொடுக்குற சம்பளம் எல்லாமே எந்த அரசையும் சார்ந்திருக்கக்கூடாது அப்படின்னு ஒன்று இருக்குது. இதை இதை என்ன பண்ணுறாங்க, இந்த நூற்றி நாற்பத்தஞ்சு எம்பிகளையும் வெளியே அனுப்பின வேட்டி இவங்க ஒரு பெரிய விஷயத்தை பண்ணுறாங்க. மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, உள்ள ஒரு மசோதாவை கொண்டு வராங்க, சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வராங்க. என்னன்னா, சுப்ரீம் கோர்ட் நீதிபதி கொடுத்த தீர்ப்புக்கு எதிராக என்னன்னா, சுப்ரீம் கோர்ட் நீதிபதி தேர்தல் ஆணையரை நியமிக்க மாட்டார் அப்படின்னு அவரை வந்து அதிலிருந்து தூக்குறாங்க. ஆனாலும் மூணு பேர் தீர்மானிப்பாங்க. யார் யார் மூணு பேருன்னா, ஆளுங்கட்சியோட எம்பி. சுப்ரீம் கோர்ட்டை நீதிபதியை எடுத்துட்டு ஒரு எம்பியை போட்டிருக்கிறாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதியை விட நம்ம இந்தியாவில் சுப்பீரியரான ஆளாக ஒரு மத் ஒரு மத்திய மந்திரி, மத்திய மந்திரிகள் மேலே நிறைய மந்திரிகள் மேலே நிறைய விஷயங்கள், நிறைய அவங்க மேலே குளறுபடி, ஊழல் ஏகப்பட்டது இருக்குது. சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு ஜனநாயக படுகொலை.
எதிர்கட்சி தலைவர் ஆளுங்கட்சியோட ஒத்து போக மாட்டார், பிரதமரோட ஒத்து போக மாட்டார், அவர் மாற்றாக தான் பேசுவார். இப்போ சுப்ரீம் கோர்ட் நீதிபதி யார் ஆணையராக போடுறோமோ, அதாவது எலெக்ஷன் ஆணையராக போடுறோமோ, அவர் நேர்மையானவராக பார்ப்பார். அவர் கரெக்டாக செயல்பட்டுருக்கிறாரா, அவர் மேலே ஏதாவது அலிகேஷன் இருக்குதா, இதுக்கு முன்னாடி ஏதாவது ப்ராப்ளம் இருக்குதான்னு அவர் பார்ப்பார். பார்த்துட்டு யார் வந்து யாருக்கு ரெண்டு இருசாராருக்கும் பொதுவாக அவர் செயல்படுற மாதிரி தெரிஞ்சால் அவர் பக்கம் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி சாய்வார், நான் இவரை ஆதரிக்கிறேன் அப்படின்னு சாய்வார். அப்போது அங்கே நியாயம் தர்மம் காக்கப்படுது. இப்போது சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை விலக்கிட்டோம். பிரதமரோட கூட இருக்கிற எம்பி, பிரதமர் சொல்கிறது தான் எம்பி கேட்பார். ஏன்னா அப்போ தான் இவர் நல்லது கெட்டது எல்லாம் அனுபவிக்க முடியும், சகலமும் அனுபவிக்க முடியலன்னா எம்பி பதவியிலேருந்து தூக்கிடுவாங்க. இதுதான் நடக்கும். அப்போது அந்த பிரதமர் சொல்கிறது தான் அவர் கேட்பார். எதிர்கட்சி தலைவர் வேற ஒருத்தர் முன்மொழிகிறார், பிரதமர் ஒருத்தர் முன்மொழிகிறார். இப்போ சென்ட்ரலில் நின்று தீர்மானம் பண்ணுறதுக்கு யார் இருக்கிறாங்க? எம்பியா? அவர் பிரதமர் சொல்கிறது தான் கேட்பார். அப்போது ஆளுங்கட்சி தான் தேர்தல் ஆணையரை நியமிக்கும். சரி, யாராக இருந்தால் தேர்தல் ஆணையர் நியாயமாக இருந்தால் சரி அப்படின்னு ஒரு சாரார் நீங்கள் நினைக்கலாம், ரைட்டு. இந்த தேர்தல் ஆணையர் மேல் அவர் செய்த குற்றங்கள், அவர் ஒரு தப்பு பண்ணிட்டாரு, தேர்தல் ஆணையமே ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா இந்தியன் கான்ஸ்டியூஷன் படி யார் த தப்பு செஞ்சாலும் அவங்க மேலே நம்ம கேஸ் போடலாம், யாராக இருந்தாலும் கேஸ் போடலாம். ஆனால் இந்த தேர்தல் ஆணையர் மேலே யாரும் கேஸ் பண்ண போட முடியாது, நீதித்துறை அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கவும் முடியாது. இப்படி ஒரு திருத்தம். இரண்டாவது ஒரு திருத்தம் கொண்டு வந்திருக்கிறார். அப்படி என்ன நடக்குதுன்னா, இந்த தேர்தல் ஆணையருக்கு இதுவரை வழங்கப்படாத அதிக உச்சபட்ச அதிகாரத்தை கொடுக்குது மத்திய அரசாங்கம். இப்போ அவர் வந்து தோற்று போனவரை கூட ஜெயிச்சதாக அறிவிக்கலாம். தேர்தல் ஆணையம் இப்படி பண்ணிருச்சு அப்படின்னு அவர் மேலே நம்ம என்ன பண்ண முடியாது, கேஸ் போட முடியாது. அப்படி ஆணையர் வந்து தவறே செஞ்சுருக்கலாம், குறிப்பிட்ட அந்த ஆணையரால் தான் இவ்வளோ நடந்துச்சு நம்மளுக்கு தெரிய வந்தாலும், ஆதாரப்பூர்வமாக தெரிய வந்தாலும் அவர் மேலே கேஸ் போட முடியாது. இப்போ இருக்கிற தலைமை சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி கூட நினச்சா கூட தேர்தல் ஆணையரை ஒன்றுமே பண்ண முடியாது. நாடு நாட்டில் காங்கிரஸ் நிற்கிறாங்களா, பாஜக நிற்கிறாங்களா, இல்லை வேறு கூட்டணி கட்சி நிற்குதா, மூணாவது நிற்குதா, திமுக நிற்குதா, பாஜக நிற்குதா, இங்கே வந்து அதிமுக கூட்டணி நிற்குதா, இல்லை சீமான் கூட்டணி, இது எல்லாமே வந்து சுப்பீரியராக பார்க்குறது தேர்தல் ஆணையத்தை இல்லையா? அந்த தேர்தல் ஆணையம் அந்த ஆணையரை நியமிக்கிறதுல இவ்வளோ ஒரு குளறுபடி ஏன் இப்படி அவருக்கு பவர் கொடுக்குறாங்க? இதை நீங்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். எனக்கு தோணுறதையும் சொல்லிடுறேன். இந்த வேர்டு மட்டும் நீங்கள் கேட்டுட்டு இந்த வீடியோலேருந்து நீங்கள் விலகிக்கலாம். இதுக்கு மேலே நான் பேச போகிறேன், பிடிச்சா பாருங்கள், இல்லைன்னா நீங்கள் விலகிக்கலாம். இதுக்கு மேலேயும் அவங்க இப்படியே பண்ணாங்கன்னா இந்த தேர்தல் ஆணையம் தனிப்பட்டு ஆளுகின்ற அரசாங்கம், உன்னை நீங்கள் வந்து பாஜக எந்த அரசாங்கம் அடுத்தது காங்கிரஸாக இருந்தால் அதை மாற்றலைனாலும் காங்கிரஸ் செய்கிறதும் தப்பு தான். அதை மாற்றணும். ஆனால் அது மாற்றலைன்னா அவங்க செய்கிறதும் தப்பு தான். ஆளுகின்ற அரசாங்கம் தேர்தல் ஆணையரை வச்சு உள்ளாட்சி தேர்தல், மாநிலங்கள் இருக்கிற தேர்தல், மத்திய தேர்தல்னு இதில் எல்லாம் கேம் ப்ளே பண்ண இவங்க இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்களோ அப்படின்னு அதில் பார்த்தா நிறைய ஓட்டைகள் இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு வராங்களோ, இது நம்ம மாதிரியான ஓட்டர்ஸ்க்கு, சாமானிய ஓட்டர்ஸ்க்கு, நாம் வந்து ஒருத்தருக்கு பிடிக்கும் பிடிக்காது, எனக்கு ஒரு சிலர் பிடிக்கும் பிடிக்காது. ஆனால் நான் நினைச்சவங்க வெற்றி பெறணும்னு நான் பாடுபட்டு நான் நாலு பேர்த்திட்ட சொல்லி ஓட்டு வாங்கி கொடுக்குறேன். அதெல்லாம் இல்லை. ஆணையர் யாரை நியமிக்கிறாரோ அவங்க தான் வந்து சட்டமன்ற தலைவர், அவங்க தான் பஞ்சாயத்து தலைவர்னு கண்டிஷன் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுடைய ஓட்டு உரிமை சுத்தமாக நம்மக்கிட்டேருந்து பறிப்போகுது. இதை நீங்கள் கண்டிப்பாக பரிசீலிக்கணும். இதுக்கு மேலே இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுறதும் பண்ணாததும் உங்களுடைய விருப்பம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஜனநாயக படுகொலையை செய்கிற மோடி அரசாங்கம் ஒழியணும். அந்த அரசாங்கத்தை தூக்கி தூர எறியணும். இதை தவிர வேறு எந்த வழியுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு நம்ம திருமா திருமாவளவன் ஐயா அவர்கள். நல்லது யார் சொன்னால் என்ன, யார் சொன்னாலும் அந்த நல்லதை ஏற்றுக்க போகிறோம். அதை பற்றி ஒன்றும் நம்ம இங்கே ஒரி பண்ணிக்கிறதே கிடையாது. ஆனால் இந்திய அரசாங்கம் ஜனநாயக படுகொலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வருது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இன்றைக்கி நூற்றி நாற்பத்தாறு எம்பி ஒட்டுமொத்த எதிர்கட்சி எம்பிகளையும் அப்படியே கூண்டோடு வெளியே அனுப்புனது உண்மையில் ஒரு மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை. நாட்டை நாட்டை சூறையாடுற மாதிரியான திட்டங்கள் போயிட்டே போகுது. இது என்ன மாதிரியான விளைவுகளை பின்னாடி கொடுக்கும் அப்படின்னா, இந்த நாடு நாடாக இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் உலகிலேயே மிகச்சிறந்த மிகச்சிறந்த ஆகச்சிறந்த நாடு இந்தியா. எதுக்கு? ஜனநாயகத்திற்கு. மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவோட ஜனநாயக அமைப்பு, இந்தியாவோட அந்த அரசியல் கட்டமைப்பு மிகச்சிறந்ததாக இருக்குது. அதுக்கு காரணம் அம்பேத்கர். அவர் போட்ட நிறைய சட்டத்திட்டங்களில் நிறைய திருத்தங்கள் வந்துருச்சு. அது மக்களுக்கு பயனுள்ள திருத்தங்களாக வந்திருக்குது. ஆனால் இப்போ வந்திருக்கிற திருத்தம் மக்களோட ஓட்டுரிமையை பறிக்கிற மாதிரியான திருத்தம்.
நான் உன்னை நம்பி தான் ஓட்டு போடுறேன், ஆணையரை நம்பி தான் ஓட்டு போடுறேன். பாரு, ஆணையருக்கு என்னுடைய ஓட்டு போய் சேருது. அவர் என்னுடைய ஓட்டுகளெல்லாம் எண்ணி எண்ணி நான் யாரை விரும்புகிறேனோ அவரை தலைமையில் உட்கார வைப்பார் அப்படின்னு நம்பி தான் போடுறோம். ஆனால் நான் போடுற ஓட்டு ஆணையருக்கு போனாலுமே ஆணையர் என்ன தீர்மானம் பண்ணுறாரோ அதுதான் நடக்கும். அது எப்படிங்க அப்படி சொல்கிறீங்க? அப்போ ஆணையர் வந்து தனிப்பட்டு செயல்படுவார்னா ஆ பண்ணுவார். ஏன்னா அப்படி பண்ணால் அவரை தட்டி கேட்கும் ஜனங்கள், அவங்க தட்டி கேட்கும், ஆணையரை தட்டி கேட்கும், ஆணையர் மேலே வழக்கு தொடரும். இப்படின்னு ஒரு ஒரு சிஸ்டம் இருந்துச்சுன்னா ஆணையர் மக்களுக்கும் எதிர்கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும் எல்லாருக்கும் பயப்பட்டு நாம் வந்து சிறப்பாக செயல்படணும், கரெக்டாக பண்ணிவிட்டு நாம் போயிடலாம், நம்மளுக்கு ஏன் அந்த பிரச்சனை, நாளைக்கு மக்கள் பிடிச்சிட்டு நம்மளை ராவடி பண்ணுவாங்க, சுப்ரீம் கோர்ட்டு இருப்பாங்க, கோர்ட்டுக்கெலாம் இழுப்பாங்க, நம்மளால் கோர்ட்டுக்கு நடக்க முடியாதுன்னு ஒரு பயம் இருக்கும். அதனால் ஒழுங்காக செயல்படுவாங்க. இப்போ நம்ம அவர் மேலே கேஸே போட முடியாது, எந்த கோர்ட்டும் அவரை வந்து விசாரிக்கவே அனுமதி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்குது. நான் இப்போ ஆணையர் எப்படி செலவு செயல் பண்ணுவார்? உதாரணத்துக்கு ராகுல் காந்தி அதிகப்படியான ஓட்டுகள் வாங்கி ஜெயிச்சிட்டார். ஆனால் அங்கே அறிவிப்பு ராஜி ராகுல் காந்தி தோத்ததாக அறிவிப்பாங்க. யார் மேலே கேஸ் போடுவீங்க? ஆணையர் மேலே தான் போடணும், அவர் தானே அறிவிப்பார். அவரே அப்படி சொல்லும்போது அவர் மேலே எப்படி கேஸ் போட முடியும்? இதுக்கு பேர் என்ன? ஜனநாயக படுகொலை. அதுவும் எப்படி நம்ம உடைய ஓட்டுகளை பறிக்கப்படுகிறது. இந்த விஷயத்தை இங்கே இருக்கிற நேஷ்னல் மீடியாக்கள் ஒரு ஒரே ஒருத்தங்கூட ஒரு நாதாரி கூட பேசலை. கடுமையாக தான் பதிவு செய்கிறேன், ஒருத்தங்கூட இதை பற்றி பேசவே கிடையாது. என்னென்ன சட்டங்கள், சட்டம் என்னென்ன சட்டம் என்னென்ன சட்டம் வந்து இவங்க நூற்றி நாற்பத்தேழு ஆறு பேர் சஸ்பெண்ட் ஆன வேட்டி எத்தனை சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்குது அப்படிங்கிற சட்டத்தோட பேர் தான் சொல்கிறானுங்க. ஆனால் அந்த சட்டம் என்ன செய்யும் அப்படின்னு எந்த மீடியாவிலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நேஷ்னல் மீடியாவும் வாயை திறக்கலை, இங்கே இருக்கிற நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டில் இருக்கிற மீடியாக்களும் எந்த வாயும் திறக்கலை. யூடியூப்பில் தான் பேசுகிறோம். இன்னும் நிறைய பேர் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. நாமளும் நம்மளுடைய பதிவு வைக்கிறோம். எத்தனையோ பேர் இருப்பீங்க, நீங்கள் வந்து இந்த கட்சி சார்ந்தவங்க, நான் பாஜகவை சார்ந்தவன் அப்படின்னு பேசாமல், நீங்கள் உண்மையிலேயே பாஜகவுக்கே ஓட்டு போடுறவங்களாவே இருந்தால் கூட அவருக்கு ஓட்டு போடுறீங்க அப்படின்னா ஒரு காங்கிரஸ் கவர்மெண்ட்டு வந்து மேலே உக்காருது, அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜெயிச்சுட்டு காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து உக்காருது, உங்களுடைய கருத்துப்படி காங்கிரஸ் ஜெயிக்காது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, நான் அப்படியே கூட வச்சுக்கிறேன். என்றைக்குமே ஜெயிக்காத போயிருமா? அப்படி இல்லை. என்றைக்கா ஒரு நாளைக்கு எதிர்கட்சின்னு ஒன்று வரும், மேலே வந்து உக்காரும். அன்னைக்கு நீங்கள் போடுற ஓட்டும் அப்படி டம்மி பண்ணுவாங்க.
எவ்வளோ பெரிய சிக்கலில் விடும். அப்போ நீங்கள் வளைச்சிக்கிட்டு காங்கிரஸையே கேட்டாலும் அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த சட்ட திருத்தம் நாங்கள் கொண்டு வரவில்லை, இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தது பாஜக, நீங்கள் எப்படி ஜிஎஸ்டி நாங்கள் கொண்டு வரல, கொண்டு வந்தது பாஜ பா காங்கிரஸ் தான் அப்படின்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அப்படி அவங்க சொல்லிட்டு நகர்ந்தால் உங்களுடைய கதி என்ன ஆகும்? அப்போது இது வந்து பாரபட்சம் இல்லாத அனைத்து மக்களும் உக்காந்து பேசி இதுக்காக மிகப்பெரிய போராட்டம் பண்ணணும். விவசாய சட்டத்துக்கு நடந்த போராட்டத்தை விட நான்கு மடங்கு வீரியமான போராட்டமாக இது நடக்கணும். எதிர்கட்சியோட எம்பிக்கள் இதுக்கு பயங்கரமாக வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, நியூஸ் மீடியான்னு நிறைய பேட்டி குடிப்பாங்க பேட்டி கொடுப்பாங்க. அவங்கள ஆஃப் பண்ணணும்னு நூற்றி நாற்பத்தாறு பேரையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நாமெல்லாம் நினைக்கிறோம் பாராளுமன்றத்தில் அந்த புகை பாம்பு போட்டதுனால தான் வந்து இவங்கெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அது கிடையாது. இந்த மூணு சட்டங்களையும் இன்னும் பல சட்டங்களை நிறைவேற்றி இருக்கிறது இந்திய அரசாங்கம். அதுக்காகத்தான் நூற்றி நாற்பத்தாறு வரையும் வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க. அம் இப்போ வந்து அமித்ஷா வந்து இந்த சாதாரண கலர் பாம்புக்கு ஒரு விளக்கம் கொடுக்க முடியாதான்னா அவரால் உங்களால் எல்லாத்தையும் மேய்ப்பார். அவர் பொய்யிலேயே பிறந்து பொய்யிலேயே வளர்ந்த புலவர் பெருமானவர். அப்போ அவர் எல்லாத்தையும் மேய்ப்பார். எல்லா இதுக்காக பல கட்டுக்கதைகள் கட்டி விடுவார். ஆனால் அவங்களுடைய நோக்கம் இந்த தேர்தல் ஆணைய நியமன சட்டத்தை திருத்தணும், இதுக்கு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி திருத்திக்கணும். ஏன்னா சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்துருக்குது, அந்த தீர்ப்பையே சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை நீக்கிறாங்க. இது வந்து அதிகாரத்தின் மிக உச்சவரம்பு. மக்கள் உஷாராக இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் முனைப்பாக செயல்படணும். ஆனால் நீங்கள் செயல்பட்டாலும் அங்கே ஒன்றும் நடக்காது. அப்படிங்கும்போது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. நம்மளால் இந்தியாவில் ஜனநாயகத்தை கட்டி காப்பாற்ற முடியாத போயிருச்சு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.